ஹாய் ஹலோ நண்பா, இந்த மான்கா என்னண்டா நம்ம ஏற்கனவே ஒரு episode ஒன்று இந்த மான்காவில் போட்டி அந்த episode உங்களுக்கு ஒழுங்காக புரியலைன்னு நம்புகிறேன். இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறேன்டா, அந்த episode 1 2 இப்போ மறுபடியும் எக்ஸ்பிளைன் பண்ணி போட போகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் Subscribe பண்ணுங்கள் நண்பா. அந்த episode ஸ்டார்டிங்லேயே ஒருத்தன் பயந்து ஓடிட்டிப்பான், அவனை வந்து ஒருத்தன் கொல்லுவாங்க. அப்போ அவன் கொண்டது பிறகு அவனை பற்றி சொல்லுவான், அவள் ஏதோ பெரிய ஸ்ட்ராங்கஸ்ட்டு ஆள் அசாசின் அவன் அப்படின்ட்டு ஏதோ ஒரு பேக்ரவுண்ட் வாய்ஸ் ஒன்று ஓடிக்கிட்டே யான்னு பார்த்தா நம்ம ஹீரோ இங்கே கொட்டாய் விட்டுட்டு வராங்க. ஏ ஹே ஹே தூங்கி நேரத்தோட தூங்கி ஆனாலும் நேரம் சென்று எழும்புறனே அப்படின்னு நம்ம ஹீரோ செஞ்சுட்டு வரான். அந்த அசாசின் வேலையெல்லாம் தூக்கமும் போச்சு அப்படின்ட்டு வரான். நம்ம ஹீரோ வந்து ஸ்கூலுக்குள்ளே வந்தால் அங்கே எல்லாரும் வந்துட்டாங்க. அப்போ நம்ம ஹீரோ கூட ஒருத்தன் வந்து ஹாய் அப்படின்ட்டு இருக்கான். அப்போ அவன் நம்ம ஹீரோ சீப்போ அங்கெல்லான்ட்டு ஒரு மாதிரி சொல்லி விட்டு விட்றாங்க. அப்போ நம்ம ஹீரோ அப்படியே தூக்கிக்கிட்டே இருக்கான். அங்கே ஒரு பொம்பளை ஒருவள் வந்து அவள் ஏன் அவன்கிட்ட எல்லாம் பேச்சு பேச்சு கொடுக்குறா அப்படின்ட்டு கிடக்கா. ரெட் கலரில் ஒருத்தன் முடி வச்சுட்டு வரான். அவனை பார்த்தோன்னே எல்லாரும் ஒரு மாதிரி பயப்படுறாங்க. அப்போ அங்கே உள்ள ஒருத்தன் குட் மார்னிங்னு சொல்கிறான். அவனு ஹேண்டுட்டு போகிறான், மரியாதை கொடுக்குறான் அவன்கிட்ட கொடு. அப்போ அவன் பெய்திட்டு கேட்கலாங்க. நம்ம ஹீரோ தூங்குறத பார்த்துட்டான். பார்த்தோன்னே அவனுக்கு சரியான கோவம் வந்துட்டு, என்ன இவன் மட்டும் கிளாஸில் தூங்கிட்டு இருக்கான், டேய் எலும்புறா, அப்போ எனக்கு மரியாதை தெரியாடா, யார் வாரண்டு விலங்குகளே அப்படின்றான். அப்போ நம்ம ஹீரோ ஆஹான்ட்டு எழும்புறான். அப்போ அவன் நம்ம ஹீரோக்கு அடிக்க வரவன் நம்ம ஹீரோ அவன் கையை பிடிக்கிடுவான். பிடிச்சோடனே இவன் என்னடா எவ்வளோ தைரியம் என் கையை எப்படி பண்ணான். நம்ம ஹீரோ கில்லிங் இன்ஸ்டண்ட்டை வெளியிடவும் அவன் பயந்துட்டான். என்னடா இவன் ஒரு மாதிரி என்னையில உடம்பு அசைக்கலா அப்படின்னு அவன் பயந்துட்டு நம்ம ஹீரோ சீப்போ அப்படின்னு கையை விட்டுடுறான். விட்டோடனே அவனுக்கு சரியான கோவம் வந்துட்டு என்னையே இவன் தனவுறான்டா. அப்போ பின்னால் வந்து ஒரு பொம்பளை சொல்கிறா, கிளாஸ் டைமில் சண்டை பிடிக்கிறியே அப்படின்ட்டு, உங்களுக்கெல்லாம் ஒழுக்கம் இல்லை அப்படின்ட்டு கிடக்கா ஒரு பொம்பளை, ரெண்டுன்ற ஒரு பொம்பளை. அப்படி சொல்லிக்கிட்டே கேட்கலையே அங்கே இன்னொரு ஆள் வரா. அப்போ அவள் சொல்கிறா, கிளாஸில் ஒழுக்கத்தை பற்றி உங்களுக்கு படிக்க தரணும் அப்படின்னு இப்படி மெல்லா போய்த்து எல்லோரும் கிளாஸில் அமருங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கா. நம்மளோட ஒரு கிளாஸ் ரெப்பில் அவள் சொல்லிக்கிட்டு இருக்கா. அப்போ சொல்லிக்கிட்டு இருந்தா மரா ஓடலாம் போய்த்து குந்திட்டான் ஆள். எல்லோரும் அவங்கவுங்களோட இதில் போய்த்து குந்திட்டு இருக்காங்க. அப்போ இன்னொருத்தன் எல்லோ கலர் முடி வச்சுட்டான். அவள் அப்படி தான் கத்திட்டு இப்போ அவளோட கதையெல்லாம் கேட்க அப்படின்றான். அவனை எல்லோண்டு வச்சுக்கிடுவாங்க. அவன் அப்படி சொல்லிக்கிட்டு இருக்கான். சொல்லிக்கிட்டு இருந்தால் அவள் பின்னால் வந்து வாயை மூடுறா பொறுக்கி அப்படின்றா. அப்போ நம்ம இங்கே ஹீரோ ஹான்னு ஒரு மாதிரி கொட்டாய் விட்டிருக்கான். கொட்டாய் விட்டுட்டு இருந்தால் அவனுக்கு சரியான கோவம் இருக்கு. கதிரையில் போய் குந்திட்டு காலுக்கு மேலே காலை போட்டுட்டு ஆகிருக்கான். அப்போ அந்த கிளாஸ் ரூமை காட்டுறாங்க. எல்லோரும் அவங்கவுங்களோட சீட்டில் குந்திட்டு ஆக்கள் பேசிட்டு இருக்காங்க. அப்போ அவன் யோசிக்கிறா, எப்படின்னாலும் நம்ம இந்த இதை படித்து முடிஞ்சு செகண்ட் இயராக போய்ட்டு எப்படின்னாலும் கிராஜுவேட் ஆகணும் அப்படின்னு யோசிச்சு நம்ம ஹீரோ எனக்கு அதை பற்றியெல்லாம் ஒரு கவலை இல்லைன்னு எதை பற்றி யோசிச்சுக்கல. ஏதோ கீழே ஸ்பெல் ஒன்று வரும் நீல ப்ளூ கலரில், அது வந்தோடனே எல்லோரும் ஆ என்ன இது என்னது அப்படின்னு கத்துறாங்க. அப்போ அவன் கிளாஸ் லீடர் சொல்கிறான், அவன் உடனே கிளாஸை விட்டு எல்லோரும் வெளியே போங்க அப்படின்றான். நம்ம ஹீரோ அவனை ஒரு மாதிரி அவன் நம்ம ஹீரோ ஒரு மாதிரி பார்க்கவும் அதோட எல்லோரும் டெலிபோர்ட் ஆகிடுறாங்க. அங்கே டெலிபோர்ட் ஆகி நான் எங்கேயோ ஒரு இடத்துல எல்லோரும் தூங்கிட்டு இருக்காங்க, நித்திரையில் மயக்கத்தில் கிடக்காங்க. இப்போ மயக்கத்தில் கிடந்தா இங்கே நம்ம ஹீரோவை காட்டுறான். நம்ம ஹீரோ மட்டும் முழிச்சிட்டு இருக்கான். ஏன்னா நம்ம ஹீரோ அசாசின்லா அது கிளாஸ் ரூம்கிட்ட இருந்து மறைஞ்சிக்கான். என்ன நினைக்கிறான், யாரோ நம்மளை வேறு உலகத்துக்கு கூட்டி வந்துருக்காங்க போலே அப்படின்றான். அப்போ அங்கே ஏதோ கதை ஒன்று இருக்கு, அதை நம்ம ஹீரோ பார்த்துட்டு இருக்கான். அப்போ எல்லோரும் கொஞ்சம் கொஞ்சமாக முழு எழும்புறாங்க. அந்த எல்லோ எழும்பிட்டாங்க, அந்த கிளாஸ் ரெப் எழும்பிட்டா, அப்படி எழும்பிட்டிருக்கான் கொஞ்சம் கொஞ்சமாக. அப்போ கிளாஸ் லீடர் சொல்கிறாங்க, எல்லோரும் எழும்பிருங்க, எங்கேயோ நம்மளை கூட்டிகிட்டு வந்துட்டாங்க யாரோ அப்படின்ட்டு நம்ம ஹீரோ அவனை ஒரு மாதிரி பார்க்குறான். கிளாஸ் ரெப் அவன் லீடர் பதவியே எடுத்து நடந்துக்கிறான் அப்படின்றான். அப்போ பின்னால் இருந்து ஏதோ ஒரு சத்தம் கேட்கு, என்னால் இங்கே டைம் வேஸ்ட் பண்ண முடியாதுன்னு ரெட் கத்திட்டு இருக்காங்க. என்ன இடமே ஏரியா அப்படி, இது என்ன இடம் அப்படின்னு நான் யோசிச்சுட்டு போட்டு வாங்கடா நம்ம போய் நம்ம சுற்றி பார்ப்போம் என்ன இடம் உண்டு அப்படின்ட்டு போகிறாங்க. அப்போ நம்ம ஹீரோ வெளியே போகாத அப்படின்றாங்க. அப்போ அங்கே கதவுன்னு திறக்கு பார்த்தா ரெண்டு பேர் வராங்க. ஒரு ஆள் ஏஞ்சல் ஆட்டம் இருக்கா, இன்னொருத்தன் அவங்களோட நைட் ஆட்டம். இங்கே எல்லாம் பார்த்தோன்னே ஆ ஏஞ்சல் கடவுள் காமிக்கில் வர ஹீரோயின் அப்படின்ட்டு வாயை பொளந்துட்டு பார்த்துட்டு இருக்காங்க எல்லாரும். அப்போ அவன் வந்துட்டு ஹாய் நைஸ் மீட் you எல்லோரும் அண்டு அவள் சொல்கிறா, நான் எதிர்பார்க்கல நீங்கள் எல்லோரும் அமைதியாக இருப்பீங்க அப்படின்ட்டு அவள் சொல்லிக்கிட்டு இருக்கா. அப்போ நம்ம ஹீரோ வந்து ஒளிஞ்சிட்டான் பின்னால். அவள் என்ன ஹாய்க்கு நான் அவன்கிட்ட கேட்போம்னு போட்டு நம்ம ஹீரோ ஒளிஞ்சிட்டீங்க. அப்போ அவள் சொல்கிறா, என் பேர் தான் செயிண்டஸ், நான் புனித நிலத்தை சேர்ந்தவ அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கலே. அங்கே பின்னால் இருந்து நைட்டு அவக்கு ப்ரொடெக்ட் பண்ணுறா ஆள் இவன் தான் நைட் அப்படின்றா. அவள் அங்கே இருந்த ஒருத்தன் ஹே எங்களை என்னத்தையும் கூட்டிகிட்டு வந்தானே ரெட் குரல் கொடுக்குறான் ஒரு மாதிரி அரட்டுறமே. அப்போ குரல் கொடுத்தோடனே அவள் சிரிச்சுக்கிட்டே சொல்கிறா, நாங்கள்லாம் உங்களை ஹீரோ கேண்டிகேட் அடிச்சா எடுத்துகிட்டு வந்தீங்க அப்படின்றான். அப்போ கிளாஸ் லீடர் சொல்கிறான், எங்களே கொஞ்சம் தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணுங்க புரியிறாட்டம் அப்படின்றாங்க. அப்போ அவ சொல்கிறா, நாங்கள்லாம் உங்களை இங்கே எங்களோட உலகத்துக்கு சமன் பண்ணிக்கோங்க உலகு தாண்டவங்க. அவங்க ஒரு மாதிரி முழிச்சிக்கிட்டு என்னடா. அப்போ அங்கால இருந்துட்டு ரெட் ஒரு மாதிரி கோவத்தில் ஹேய் சொல்கிறது விளங்குகளையா அப்படின்றான். ஸ்டூப்பிட் அப்படின்னு ஒரு மாதிரி கெட்ட வார்த்தையில எல்லாம் ஏசவும் அங்கே இருக்கிற நைட் ஒரு மாதிரி முறைச்சி பார்க்குறான். அவங்க ரெண்டு பேரும் சூடாகிட்டு இருக்காங்க முறைச்சிக்கிட்டு அடிக்க போகிறேட்டான். அப்போ அவன் திடீர்னு கத்தி எடுக்கிறாங்க, ஏங்கடா நம்மளோட ரெட் ஒரு மாதிரி கோபத்தில் ஹாக்கிட்டிருக்கோம். அப்போ நம்ம ஹீரோ நினைக்கிறான் அண்டைக்கு ஒருத்தன் செத்தாங்கடா. அப்போ அவன் ஓடி போகிறான் நைட்டு அடிக்கிறதுக்கு. அப்போ நைட் திடீர்னு கண்ணி மேய்க்கிற நொடியில் அவன்ற நெத்தியில் ஒரு கோடனை போட்டு விட்டுடுறான். இதை பார்த்தோன்னே அவனுக்கு அதிர்ச்சி, என்ன எனக்கு வெட்டினது மலங்களை அப்படின்னு முழிச்சிட்டு ரத்தம் ஒழுகுது. அவன் சரியாக பயந்து போய்தான், என்னடாப்பா இது ரத்தம் இப்படி ஒழுகுது அப்படின்னு பயந்துட்டு கேட்கலே. அவங்க எல்லாருக்கும் கிளாஸ் ரூம் எல்லாம் அதிர்ச்சி கேட்கல. அவ சாரி எங்கள்கிட்ட நைட் இப்படி தான் திடீர்னு கோவப்பட்டுருவார், நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்றா. அப்போ அங்கெல்லாம் சரியாக பயத்திலே கேட்கல. எல்லோ ஒரு மாதிரி பார்க்குறான், என்னடா ஓ சைக்கோ போலையே அப்படின்னு பார்த்துட்டிருக்கான். அப்போ இங்கே அந்த பொம்பளை ஜரின் அவ ஒரு மாதிரி பார்க்குறா, என்ன அவங்க செய்ய போகிறாங்க அப்படின்ட்டு. அப்போ அவ சொல்கிறா, உங்களை நாங்கள் சமன் பண்ணோம் டீமன் கிங்க தோக்கடிக்கிறதுக்காக அப்படின்றா. என்னோட பேர் தான் சயின்டிஸ்ட் அப்படின்னு அவ சொல்லிக்கிட்டு இருக்கா. அப்படி சொல்லிக்கிட்டு கேட்கலே அங்கால எல்லாரும் ஒரு மாதிரி பாத்திரத்திலே கேட்கல. நம்ம ஹீரோ பார்க்குறாங்க, ஓ எல்லாரும் இங்கே சமன் பண்ணதுக்கு காரணம் டீமன் கிங்கு தோக்கடிக்கிறதுக்காக, அவங்களோட சுய மரியாதைக்காக நம்மளை சமன் பண்ணிக்காங்கடா. அப்போ சொல்கிறா, எங்களோட வேண்டுகோள் எங்களோட சுயநலத்துக்காக தான் இருக்கீங்க, ஆனாலும் ப்ளீஸ் எங்களுக்கு ஒத்துழைங்க அப்படின்ட்டு. நாங்கள் இப்படி டீமன் கிங்கை தோக்கடிக்கிறோம், நாங்கள் வெறும் கிளாஸ் ஸ்டூடெண்ட் மட்டும்தான், உங்களோட கேண்டிடேட்ஸ் இல்லைன்னு சொல்லிக்கிட்டீங்க. அப்போ அங்கே எல்லோ சொல்லிக்கிட்டீங்க, எங்களால் எல்லாம் ஒரு எனர்ஜியும் இல்லை, எங்களுக்கு ஒரு சக்தியும் இல்லை தோக்கடிக்கிறது. அப்போ அங்கே உள்ள ஒரு புள்ள ஒன்று என்னை எங்களை வீட்டுக்கு அனுப்பிடுங்க தயவு செய்து, எனக்கு பயமாக இருக்கு அப்படின்னு கத்திட்டிக்கா. அப்போ அந்த நைட் பார்க்குறான், நீங்கள்லாம் பயப்படவே தேவையில்ல, எங்களோட சயின்டிஸ்ட் உங்களுக்கெல்லாம் சக்தியை காட்டுவாங்க, உங்களில் உள்ள சக்தியை எங்கள் சயின்டிஸ்ட் வெளியே கொண்டு வருவா அப்படின்ட்டு இருக்கா நைட் சொல்கிறான். அப்போ அவன் என்னடா ஒரு மாதிரி புரியாதமே பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ நம்ம ஹீரோ இம்பாசிபிள், இது எப்படி அவங்க செய்ய போகிறாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருக்கா. அப்போ சொல்லிக்கிட்டு இருக்கலே இங்கே நம்மளோட ஹீரோ யோசிக்கிறான், நான் எல்லாருக்கும் சக்தியை கொடுத்து போய் போராட விட போகிறாங்க அவளை அந்த டீமன் கிங்கோட அப்படின்னு நம்ம ஹீரோ நினச்சி பார்த்துட்டு இருக்கான். இவங்க என்ன செய்ய போகிறாங்க ஏரியாண்டு. அப்போ அங்கே உள்ள வெட்டப்பட்டவனை பார்க்குறான். இவன் பார்த்துட்டு நம்மளோட சயின்டிஸ்ட்டை சொல்கிறான் அவனை ஹீல் பண்ணுங்கண்டு. அப்போ அவன் ஏய் அப்படி ஒரு மாதிரி கெட்ட வார்த்தையில் ஏசுறான். நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கலுங்க. ஏசினா அவனுக்கு சரியான கோம்பர் இருந்தாலும் சயின்டிஸ்ட்டு வந்து பார்க்குறாங்க. சயின்டிஸ்ட்டை பார்த்தோன்னே அவன் சயின்டிஸ்ட் வந்து ஏய் கவலைப்படாத அப்படின்றா. அப்போ அவன் ஒரு மாதிரி முறைக்கிறான். அப்போ சயின்டிஸ்ட் வந்து உன்னைய நான் ஹீல் பண்ணுறேன் அப்படின்றா. அப்போ அவன் ஒரு மாதிரி முழிச்சுறான், என்ன ஹீல் பண்ண போகிறவா அப்படின்னு முழிச்சிக்கிட்டே கேட்கலையே. அங்கே அவன் ஒரு மாதிரி முறைச்சி பார்க்குறான். அப்போ அவன் சயின்டிஸ்ட் வந்துட்டு ஏன் கவலைப்படாத, உன்னை காயம்லாம் ஆறிடுன்னு அவள் ஹீல் பண்ண ஆரம்பிக்கிறான். ஹீல் பண்ணோடனே ஒரு மாதிரி வெளிச்சம் ஒன்று வரு. வெளிச்சம் ஒன்று வந்தால் அவனுக்கு சரியான அதிர்ச்சி. அப்போ சயின்டிஸ்ட் சொல்கிறா இதுதான் ஹீலிங் பவர் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. அப்போ அங்கே சரியான அதிர்ச்சியில் என்ன ஒளி அது அப்படின்னு அங்கே உள்ள ஆள்லாம் பார்த்துட்டு இருக்கான். கிளாஸ்மேட்லாம் பார்த்துட்டு இருக்க நம்ம சயின்டிஸ்ட் சொல்கிறா இதுதான் ஹீலிங் பவர், இந்த இது வந்து டிவைன் பவர் அப்படின்ட்டு அவள் சொல்லிக்கிட்டு இருக்கா. கடவுள்கிட்ட இருந்து எனக்கு கிடைச்ச பவர் அப்படின்ட்டு அவள் சொல்லிக்கிட்டு இருக்கா பெருமை. அப்போ நம்ம ஹீரோ பார்க்குறான் ஹீலிங் பவர் என்ன அப்படின்ற ஒரு மாதிரி நம்ம ஹீரோ பார்த்துட்டு இருக்கான். அங்கே நடக்கிறதெல்லாம் நம்ம ஹீரோ அப்சர்வ் பண்ணிக்கிட்டு இருக்கான் என்ன நடக்குதுன்ட்டு. அப்போ அப்படி பார்த்துட்டு இருக்கல அங்கே ஒரு நம்மளோட கிளாஸ் லீடர் சொல்லிக்கிட்டே இருக்கான் அப்படி எனக்கு என்ன பவர் இருக்கே காட்டுங்கடா. அப்போ அவன் நெத்தியில் கையை வச்சு ஒரு மாதிரி பண்ணுறான். அவனுக்கு ஒரு மாதிரி சுவாடாட்டம் பாரு. அப்போ அவ சொல்கிறா அவன்கிட்ட ஸ்வாட்மன்ஷிப் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கான் அவனோட பவர் அப்படின்னு சொல்கிறா. சொன்னோன்னையும் அப்போ நம்ம கிளாஸ் லீடருக்கு ஒரு மாதிரி போய் என்னடா அப்போ நம்மளுக்கு பவர்லாம் கிடச்சி அப்போ இந்த பவர் வச்சு தான் டீமனோட சண்டை போட போகிறோம் போல அப்படின்னு கூட நம்ம கிளாஸ்மேட் சொல்கிறாங்க. இது பரவாயில்ல இம்ப்ரெசிவாக இருக்குது அப்படின்னு கூட ஹேய் எல்லோரும் கேளுங்க, இந்த சயின்டிஸ்ட்டை வந்து எல்லோரும் அவங்கவுங்களோட பவரை இது செஞ்சுக்கலுங்க அப்படின்னு அவன்ற லீடர் இதை பயன்படுத்தி எல்லாட்டையும் சொல்லிக்கிட்டு இருக்கான். எல்லோரும் ஒவ்வொரு ஆளாக வந்து பொறுமையாக அவங்கவுங்களோட பவரை அவேக்கன் பண்ணுங்க அப்படின்னு அவன் சொல்லிக்கிட்டு இருக்கலே ஒவ்வொரு ஆளாக வந்து அவங்களோட பவரை அவேக்கன் பண்ணணுமா அப்படின்னு எல்லோரும் கேட்டுட்டு இருக்கல. அவன் எஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். சொல்லிக்கிட்டு இருக்கலே அவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க நம்ம பவரா நம்மளுக்கெல்லாம் எங்கள் பவர்னா. அப்போ அங்கே ஒரு பொம்பளை ஒரு அவ போனால் அவளுக்கு ஏதோ ஒரு பவர் கிடைச்சிது. அப்போ அங்கே இன்னொருத்தன் பாருங்க அவனுக்கு ஃபயர் பவர் அந்த இடிக்கிற எல்லாத்தையும் அப்படி ஒவ்வொரு ஆளுக்கும் ஒரு ஒரு பவர் கிடைச்சிது அவங்களுக்கு. அப்போ நம்ம அவ சொல்கிறா எல்லாரும் கிடைச்சிட்டான்டா. அப்போ நம்ம ஹீரோ வராங்க, நான் ஒருத்தன் இருக்கேன்டா. அப்போ அவ சொல்கிறா மன்னிச்சிரு நான் உன்னைய கவனிக்கலை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கு. அப்போ நம்ம ஹீரோக்கு திடீர்னு ஏதோ ஆகுது. என்ன பவர்னு பார்த்தா நம்ம ஹீரோக்கு ரெட் கலர் ஐஸ் கிடைக்கிது. அவன் அதை பாய்ச்சி மற்ற கலர் எபிலிட்டியை பார்க்கலங்க. அப்போ அவ நம்ம ஹீரோ பார்க்குறான். அவ பார்த்தோன்னே அவனோட டீட்டெயில்ஸ்லாம் பாரு. அப்போ நம்ம ஹீரோ பார்க்குறான். அவ சொல்கிறா இது ரெட் கலர், இது மற்ற கலர், இதெல்லாம் அப்சர்வ் பண்ணுங்கடா. அப்போ திடீர்னு யாரோ நம்மளை ஹீரோவை அட்டாக் பண்ண வராங்க. யாருன்னு பார்த்தா அவன் தான் வந்து இட்டியா இட்டி நம்ம ஹீரோ பலத்திட்டான் அழகால. அவன் அடிச்சு பிடி சிரிக்கிறான், ஹா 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 தப்பிட்டியா அப்படின்னு, நான் சும்மா என் பவரை டெஸ்ட் பண்ணி பார்த்தேன் அப்படின்ட்டு அவன் சென்னோடனே நம்ம ஹீரோ ஒரு மாதிரி பார்க்குறான் அவனை. நம்ம ஹீரோ பார்த்துப்புட்டு அந்த இடத்த பார்த்தா இடம் அப்படி உடஞ்சி போய்த்து கிடக்கு. நம்ம ஹீரோவை பார்த்து எல்லோரும் சிரிக்குது, இவன் எப்படி தப்பிச்சான், இவன் வீக்கான ஒருத்தங்க, ரெட் கலர் ஐஎஸ்ஸா, இவனுக்கெல்லாம் அதெல்லாம் சரிப்பட்டு வராது, பவரே இல்லாதவன் அப்படின்னு நம்ம ஹீரோவை பார்க்குறோம். நம்ம ஹீரோட கண் ஒரு மாதிரி பர்பிள் கலரில் மாறிட்டு திரும்ப. அப்போ நம்ம ஹீரோ பார்த்துட்டு இவங்களெல்லாம் சரிப்பட்டு வர மாட்டாங்க அப்படின்னு பார்த்துட்டு கேட்கல. அவ சொல்கிறா, உங்களெல்லாம் நீங்கள் இப்போ டயர்டாக இருப்பீங்க இப்போ அங்கேருந்து வந்ததால், அப்போ நீங்கள்லாம் வந்து ஒரு ஹோட்டல் ரெடி பண்ணுறேன், உங்களுக்கு வந்து அங்கே தங்கிறீங்க, நீங்கள் இப்போ சும்மா ரெஸ்ட் எடுங்க அப்படின்ற. அப்போ நம்ம ஹீரோ அவன்கிட்ட ரூமை காட்டுறாங்க. எல்லோரும் ரெஸ்ட் எடுத்துக்கல. நம்ம ஹீரோ நினைக்கிறான், ஏன்னா இப்போ தூங்குற டைம் ஆனால் நான் தூங்க மாட்டேன், என்ன நடக்குன்னு கொஞ்சம் நான் போய்ட்டு இன்வெஸ்டிகேஷன் பண்ணிட்டு வரேன் அப்படின்னு கூட நம்ம ஹீரோ எங்கேயோ கிளம்பிட்டான். அப்புறம் நைட் பேசிட்டு போகிறாங்க, என்னத்துக்கு தான் இந்த சமன் பண்ணாங்களே ஏரியா ஹீரோ கேண்டிகேட்ஸை எடுத்துகிட்டு வந்தாங்கன்னு தெரியா அப்படின்னு அவர் பேசிட்டு இருக்கான். அவன் பக்கத்தில் உள்ள ஒருத்தன் சொல்கிறான், அவங்க டீமன் கீமன் அழிக்கிறதுக்கு தேவைப்படுறாங்க அப்படின்னு அவன் சொல்லிக்கிட்டே இருக்கான். அப்படி சொல்லிக்கிட்டு கேட்கல அவன் சொல்கிறான், ஏன் நம்மளால் முடியாது அப்படின்னு. அவங்க ஹீரோ கேண்டிகேட்ஸ் பவர் வச்சுப்பாங்க, ஏற்கனவே 3 ஹீரோ கேண்டிடேட்ஸ் 3 தரம் சமன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு அவன் சொல்லிக்கிட்டே இருக்கான். அப்போ நம்ம ஹீரோ இதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கான் மரத்துக்கு பின்னால் இருந்து ஒளிஞ்சிக்கிட்டு. அப்போ நம்ம ஹீரோ நினைக்கிறான், அவங்களால என்னை பார்க்க முடியாதுன்னு நினைக்கிறேன் அப்படின்ட்டு நினைச்சிப்புட்டு நம்ம ஹீரோ அவனோட பவரை போடுறான் அவனுக்கு மேலே. ஸோ அப்போ பவரை போட்டோன்னே அவனோட எபிலிட்டியெல்லாம் பாரு நம்ம ஹீரோ பார்க்குறான். அவனோட இல்லை எல்லாம் ஒன்றுமே இல்லை, பவர் பெருசாக இல்லை, ஆனால் ஸ்வாட்மேன்ஷிப் மட்டும் லெவல் 1ல் இருக்குங்க. அதை நம்ம ஹீரோ பார்த்துட்டான். அவன் ஸ்வாட்மேன்ஷிப்பால் நான் ஒளிஞ்சிக்கிறத கண்டுபிடிச்ச ஏலா போல அப்படின்னு நம்ம ஹீரோ நினச்சிக்கிட்டு அவங்கள விட்டுப்புட்டு அவங்களுக்கு விளங்காமல் நம்ம ஹீரோ அங்கால ஓடுறான். அப்போ அவன் நம்ம ஹீரோ போகிறத கவனிக்கலை. அப்போ நம்ம ஹீரோ சொல்கிறான், இந்த சிட்டியை ஓரளவுக்கு நான் கவனிக்கிட்டேன், இதை சுற்றி பெரிய வேலி அமைச்சிருக்காங்க, அதால் வெளியே இருந்து எந்த ஒரு இதாலையும் உள்ளே வந்துக்கலடா, வெளியில் கார்ட்ஸ்லாம் இருக்கான், அவள் பாதுகாப்புக்கு கேட்டுக்கிட்டா அப்படின்னு நம்ம ஹீரோ நினச்சிக்கிட்டு இருக்கான். அப்படி நம்ம ஹீரோ பார்த்துக்கிட்டு கேட்கலையே இங்கே ஏதோ சவுண்டு ஒன்று. அப்போ நம்ம ஹீரோ அந்த புல்லுக்குள்ளே யாருக்கு மலங்காமல் ஒளிஞ்சிக்கிட்டு போகிறான். என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். அங்கே போனால் அங்கே 2 பேர் ஒரு மாதிரி ஒளிஞ்சிட்டு கேட்டுட்டு இருக்கான். நம்ம ஹீரோ அவள் என்ன செய்கிறான்டா, பவர் சொல்கிறா, என்கிட்ட பவர்லாம் இம்ப்ரெசிவாக இருக்கே, அழகாக பார்க்குறதுக்கு நல்லா இருக்கே அப்படின்ற ஒரு பொம்பளை சொல்கிறா. அப்போ அவ சொல்கிறா, எனக்கு இதை பயன்படுத்த ஒரு மாதிரி பதட்டமாக இருக்கே அப்படின்றா. அப்போ அவ சொல்கிறா, 3 பேரும் ஒன்றா சேர்ந்து பயன்படுத்துவோம், எந்த பவர் ஃபயருண்டா, ஃபயரை சுண்டு விரலில் எடுத்து காட்டுறா. ஃபயரை எடுத்து விட்டு அவ சொல்கிறா, இது நல்லா வருது இந்த பவர் அப்படின்ட்டு கேட்கல. அவங்க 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 அவங்களோட பவரை எடுத்து பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ நம்ம ஹீரோ பார்த்துட்டு என்ன உங்க பவரை செக் பண்ணிட்டு அப்படின்னு போட்டு இடத்த பார்த்து போட்டு நல்ல கிரவுண்ட் வழியை இப்போ ஒளிஞ்சிருந்து நம்ம ஹீரோ அதெல்லாம் பார்த்துட்டு திடீர்னு நம்ம ஹீரோக்கு எதோ ஸ்டெக் ஆகுது, என்னடாப்பா இதுண்டு. அப்போ அங்கே யாரோ பார்க்குற அவங்க என்ன அங்கே ஏதோ வியர்டாக வருதுண்டு. அப்போ அங்கே பார்த்தா ஒரு பெரிய மான்ஸ்டர் ஒன்று வருது. இதை பார்த்தோன்னே எல்லாருக்கும் அதிர்ச்சி, நம்ம ஹீரோக்கும் அதிர்ச்சி. இப்போ நம்ம ஹீரோ அவன் எபிலிட்டை போட்டு அப்சர்வ் பண்ணி பார்க்குறான், அது என்ன இதுண்டு. அதை பார்த்தா ஒரு மாதிரி மான்ஸ்டராக இருக்கு. அது வந்து லிசர் மான்ஸ்டர், ஏஜ் 4 வயசு, அது ஒரு ஆம்பளை, அப்படி அட்டாக் பவர் பி அப்படின்னு வரு. அப்போ அது கத்து ஆடு கத்தினொன்னே உங்களுக்கெல்லாம் பெரிய ஷாக், என்னடாப்பா இது இவ்வளோ பெரிய மான்ஸ்டர்ன்ட்டு எல்லாரும் கீசி கத்திட்டு அவங்க 3 பேரும் ஓடுறாங்க.
ஓடிக்கிட்டு இருக்கலையே பாயத்தில் நம்ம ஹீரோ மேலேருந்து பார்க்குறான். இது என்ன இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கு, ஒரு மான்ஸ்டர் ஒன்று புதுசாக கிடக்கு, நான் பார்த்ததே இல்லையேன்ற நம்ம ஹீரோ யோசித்துக்கிட்டு இருக்கான். யோசிச்சுக்கல அவங்க எல்லாரும் ஓடிக்கிட்டு இருக்காங்க கிசி காத்திட்டு. அப்போ நம்ம ஹீரோ ஒரு கத்தி ஒன்று எடுத்து எறிகிறாங்க. எரிஞ்சு அதை கொல்லுமாண்டு பார்ப்போம் எரிஞ்சு பார்க்குறான் நம்ம ஹீரோ. எரிஞ்சு அந்த கத்தி நேராக போய்ட்டு அதில் வால்லே குத்தினா அது சின்ன ஒரு காயம் ஏற்படுத்தி. அதுக்கு நம்ம ஹீரோ நினைக்கிறான் இது ஒன்றும் அவ்வளோ பெரிய காயத்தை அதுக்கு ஏற்படுத்தலை அப்படின்னு நம்ம ஹீரோ நினைக்கிறான். அவங்க மூணு பேரும் தெரிஞ்சு ஓடிக்கிட்டு இருக்காங்க. அப்போ அதில் ஒரு பொம்பளை உளுந்துட்டா. ஹேய் ரின்சான் உளுந்துட்டியா அப்படின்னு அவள் கத்துறா பின்னால் இருந்துட்டு. அப்போ அவ சொல்கிறா, எனக்கு ஒன்றும் பெருசாக அடிபடலை, ஓடுங்க சாடையா கால் தாங்க உடஞ்சிட்டு அப்படின்னு கத்திட்டிச்சா அவ. அப்போ பின்னால் திரும்பி பார்த்தா அந்த மான்ஸ்டர் அட்டாக் பண்ண வரு. அப்போ அதில் ரின்சான் கத்துறாங்க. அப்போ என்னன்னு பார்த்தா திடீர்னு கட் பண்ணால் அப்போ அந்த மான்ஸ்டர் மண்டையிலேயே ஒரு கத்தி வந்து சொறிட்டு. அப்போ அந்த மான்ஸ்டர் செத்துட்டு இதை பார்த்தோன்னே அவன் நினைக்கிறா, யாரோ என்னைய காப்பாற்றிட்டாங்க அப்படின்னு அவன் நினைச்சிட்டிருக்கா. யாரா இருக்கீங்க அப்படின்னு அவங்க யோசிக்கல. வா வா டக்குன்னு வா, இந்த இடத்த விட்டு போகணும். மற்ற ஒரு பொம்பளை எல்லோ கலர் முடி வச்ச பொம்பளை கூட்டிகிட்டு போகிறா, வேறு ஏதாச்சும் ஒரு மான்ஸ்டர் வந்துட போறீங்க அப்படின்னு அவங்க மூணு பேரையும் போகிறாங்க. அந்த இடத்த விட்டு கிளம்பினோடனே நம்ம ஹீரோ பார்க்குறான், அவங்க எல்லாரும் போய்த்தாங்களா, ஒரு வழியாக ஓ நம்ம காப்பாற்றிட்டோம், இல்லாட்டி அந்த மான்ஸ்டருக்கு இரையாகவே இருப்பாங்க மூணு பேருங்க அப்படின்னு நம்ம ஹீரோ நினச்சி பார்த்துப்புட்டு சரி அந்த மான்ஸ்டரை போய் பார்ப்போம். அந்த மான்ஸ்டர்கிட்ட போய் அந்த கத்தியை உருவுறான். கத்தியை உரியினா அந்த கத்தியை உரியினதுக்கு அப்புறம் நம்ம ஹீரோக்கு எதோ ஸ்டெக் ஆகுது, என்ன இருக்கு பின்னால் என்னைய யாரோ பார்த்துக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னு நம்ம ஹீரோ நினச்சிப்புட்டு அந்த மான்ஸ்டர் அசைதா என்னவான்னு பார்க்குறான். பார்த்துப்புட்டு அதுவும் இல்லை. அப்போ என்னவா இருக்குன்னு நம்ம ஹீரோ யோசித்து விட்டு மெல்ல அங்கே ஒளிஞ்சிட்டான். திரும்பி பார்த்தா அங்கே ஏதோ ஒரு கூடி போட்ட ஆள் ஒருத்தன் பார்த்துட்டான். அவன் தான் அந்த மான்ஸ்டரை ஏவி விட்டிக்கான். ஹீரோ கண்டி கேட்ஸ் உங்களெலாம் நான் கொல்லாமல் விட மாட்டேன் அப்படின்ற அவன் சொல்கிறதோட இந்த episode முடியுது guys.